இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபென்சிங்கை வந்து பார்ட் 1ல் வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். இப்போ இந்த பார்ட் 2ல் வந்து நாங்கள் எப்படி அதை ரெடி பண்ணோன்றதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கட்டு கட்டுற கம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி வந்து நாங்கள் கேஜியில் வாங்கியிருந்தோம். அதேமாதிரி வந்து நமக்கு என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு நாஸ்டாலஜிக்காக ஒரு மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணலான்ட்டு வாழை செடி வந்து நாங்கள் நடலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். இதில் என்ன நாஸ்டாலஜிக்குன்னு நீங்கள் யோசிக்கலாம். நவம்பர் 2-3 தான் எனக்கு மேரேஜ். அதுக்கு முன்னாடியே வந்து வாழை செடி வந்து நானும் நான் கட்டிக்க போகிற பொண்ணும் வந்து வச்சு சேமாக நட்டு பார்ப்போம், அது வந்து இன்னொரு 2-3 மந்த் இருக்குது, அதில் எந்த அளவுக்கு வந்து க்ரோத் இருக்குதுன்னு பார்க்கலான்ட்டு நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பக்கத்து பக்கத்தில் வாழைச்செடி நட்டிருந்தோம். இது எந்த அளவுக்கு சக்ஸஸாக வரும்னு தெரியல. ஆனால் வந்து வைக்கும் போது பயங்கர நாஸ்டாலஜிக்காக இருந்தது, பயங்கர ஒரு ஹாப்பினஸும் வந்து கூடயே இருந்தது. எங்கள் அம்மா தான் வந்து லாஸ்ட்டாக அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழைச்செடி இல்லாமல் கொய்யாக்கன்று நட்டிருந்தோம், செம்பருத்தி நட்டிருந்தோம், இந்தமாதிரி இல்லாமல் ஜாதி மல்லிலாம் நட்டிருந்தோம். இதுதான் வந்து ஓவரால் லுக்கு. உங்களுக்கு எப்படி இது பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட்டில்.